விஜே சித்துவால தான் என் வாழ்க்கையே அழிஞ்சிட்டு. விஜே சித்து பண்ண அந்த ஒரு பிராங்கால இப்ப என் வாழ்க்கையே முடிஞ்சு, என் வாழ்க்கை சுத்தமா நொறுங்கிட்டு விஜே சித்து அந்த பிராங்க் பண்ண போய் தான் இப்ப நான் இந்த இடத்துல நிக்கிறேன். என்னால முடியல, யாருமே எனக்கு உதவி கூட பண்ண மாட்டேங்காங்க. என்ன சொல்றது மக்களே, இல்ல எனக்கு புரியல, நம்ம நாடு எங்கதான் போயிட்டு இருக்கு மக்களே. எனக்கு ஒண்ணும் புரியல. சோ வணக்கம் மக்களே. சோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு 3 டாபிக் பத்தி பார்க்க போறோம். என்னடா விஜே சித்துலாம் ரிட்டர்ன் உள்ள எடுத்துட்டு வர, என்னடா புதுசா இருக்கே அப்படி சொல்லி யோசிப்பீங்க. நான் வந்து இதை பேச வேணாம்னு நினைச்சேன். பட் ரேண்டமா பார்க்கும்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. விஜய் ரமேஷ் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி பிளாக் ஷீப்ல இருந்தாரு நம்ம விஜய் சித்து. அங்க இருக்கும்போது ஒரு ஃபன் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ பண்ணுவாரு. அந்த ஷோ மூலமா ட்ரெண்டான ஒரு பர்சன் தான் பிஜிலி ரமேஷ். சோ அவரு ஒரு வீடியோ வந்து வெளியே விட்டுருக்காங்க, அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா புதுசா இருக்கு, பிக் பாஸ் டாபிக் எல்லாம் விட்டு வேற ஏதோ டாபிக் பேசுறேன்னு கேட்டா ரேண்டமா பாத்துட்டு இருக்கும். எனக்கு அந்த ஒரு வீடியோ வந்து உறுத்திக்கிட்டே இருந்து, இதுக்கு முன்னாடி விஜய் சித்து மேல ஒரு கேஸ் போட்டாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. ஆனா அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், முறுக்கி பாக்குறியாடா தங்கம், அவர் தான் கேஸ் போட்டாரு. பட் அதெல்லாம் அவர் பெருசா எடுத்துக்கல, அவர் பாட்டி தட்டி விட்டு போயிட்டாரு. அவரே அவரோட வீடியோல ரிப்ளை பண்ணிட்டு போயிட்டாரு. பட் இந்த ஒரு டாபிக் இப்போ ரீசெண்டா ஒரு 3 டேஸா பாத்துட்டு இருக்கேன். இன்ஸ்டாலையும் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருக்கு, யூடியூப் சைட்ல போய் பார்த்தாலுமே அந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதை பத்தி பேசலாம்னு பார்த்தேன். சரி, இந்த வீடியோல மொத்தம் 3 டாபிக் தான். ஒன்னு விஜய் சித்துவை பத்தி, ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஹே ஹோஸ்ட்ல சேஞ்சஸ் இருக்குடா, ஹோஸ்ட்ல சேஞ்சஸ் இருக்கு, என்னடா திரும்ப திரும்பமா திரும்ப திரும்ப ஹோஸ்ட பத்தி பேசுறான்னு கேட்டீங்கன்னா, ஆமா நான் என்ன வீடியோ போட்டாலும் ஹோஸ்ட் பத்தி சேஞ்சஸ் இருக்கு இல்லைன்னு சொன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு Kamal தான்டா, எங்க Kamal சார் தான்டா வேணும்னு சொல்லிட்டு கதறீங்க. பட் உங்களை சொல்லி என்ன, மக்கள்னாலே அப்படித்தானே, மறதி அதிகம். இப்போ ஒண்ணு பேசிட்டு இருப்போம், சடனா ஏதோ ஒரு டாபிக் நடந்துட்டு அதை பார்த்துட்டு இதை மறந்துடும் அப்படின்னு மாதிரி கடைசி சீசன் என்ன நடந்துச்சுங்கிறத மறந்துட்டு பேசுறீங்களா நீங்க. இருந்தாலும் வருத்தம் தான், பட் இருந்தாலும் மாற்றம் இருக்கு. மூணாவது டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா Archana கணவர் தான். Archana ஒரு மூவி வந்து ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி சீசனோட டைட்டில் வின்னர் விஜே Archana அவர்கள். சோ அவங்களுக்கான ஒரு மூவி வந்து ரிலீஸ் ஆகுது, டிமாண்டி காலனி 2. அது எப்போ ரிலீஸ் ஆகுது, அதுல என்னென்ன இருக்கு, என்னென்ன சம்பவங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விஜய் சித்து அவங்கள பத்தி பேசிடலாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க பாத்திருப்பீங்க, விஜய் சித்து மேல ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. முறுக்கி பாக்குறியாடா தங்கம் அப்படிங்கிற ஒரு கேஸை போட்டு விட்டுருந்தாரு. அதெல்லாம் ஒரு பெருசா பொருட்டா எடுத்துக்கல, நம்மளும் பெருசா எடுத்துக்கல, நம்ம தட்டி விட்டு போயிட்டோம். அவருமே அதுக்கான ஒரு ரிப்ளை வீடியோவா அவரோட வீடியோல ஒரு எண்டில் வச்சு தரமா சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பிஜிலி ரமேஷ் இவர் யார் அப்படிங்கறத சொல்லிக்கிறேன். இந்த பிளாக் ஷீப்ல நம்ம விஜய் சித்து இருக்கும்போது ஃபன் பண்றோம்னு ஒரு ஷோ பண்ணாங்கல்ல, அந்த ஷோ மூலமா ட்ரெண்டான ஒரு பர்சன் தான் பிஜிலி ரமேஷ். கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. லாக் பண்றீங்க பொப்பளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டெல்லாம் பேசி பயங்கரமா ட்ரெண்ட் ஆனாரு. அதுக்கப்புறம் தான் நிறைய நிறைய வீடியோஸ், நிறைய பிராங்க் வீடியோஸ், நிறைய மூவில கூட அவர் வந்துட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும், விஜய் சித்து பண்ண அந்த ஒரு பிராங்க்கு அப்புறம் தான் அவர் ட்ரெண்ட் ஆகி நிறைய விஷயங்கள் பண்ணாரு. நிறைய ப்ராஜெக்ட்ல பார்த்தா மூவில கூட நிறைய மூவில நம்ம பார்த்திருப்போம், கண்டிப்பா நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். பிஜிலி ரமேஷ் வந்து பயங்கரமா அதுக்கப்புறம் ட்ரெண்ட் ஆனாரு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பார்ட் ஒரு டைம்க்கு அப்புறம் ஆள் காணாம போயிட்டார். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கணும். இப்போ அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஆள் வந்து ஹெல்த் சுத்தமா சரியில்லை.
அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க உடம்பு சரியில்லாம ரொம்ப முடியாம இருக்காங்க. பட் முடியாம இருக்க பர்சன் அவங்களும் அவங்க ஒய்ஃப் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு பிராங்க்னாலதான் என் வாழ்க்கையே அழிஞ்சிட்டு, அந்த ஒரு பிராங்க்னாலதான் என்னோட வாழ்க்கை சுத்தமா காலி ஆயிட்டு, நான் கூட வேணான்லாம் சொன்னேன், அது முதல் தடவை மாட்டினதுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் வீடியோக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொன்னா அவங்க வற்புறுத்தி தான் கூப்பிட்டாங்க, அதனாலதான் இப்ப என் வாழ்க்கையே முடிஞ்சிட்டு, இல்லாட்டினா நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க ஒய்ஃப்மே தான் சொல்றாங்க, 2500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு எங்க வாழ்க்கையே முடிஞ்சிட்டுன்னு. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இதுல இருந்து அவங்களுக்கு வாழ்க்கை கிடைச்சிச்சு. அவங்க எப்படி மீன் பண்ணி பேசுறாங்கன்னா, அதுக்கப்புறம் தான் நிறைய சான்ஸ் கிடைச்சு, நிறைய சினிமா அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சு, அது மூலமா காசு வந்துச்சு, அதை வச்சு நான் குடிச்சேன்னு அழிஞ்சிட்டேன் அப்படிங்கறத அவங்க சைடு ஒரு பார்ட்டி. பட் இதுல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் தலைவர் ட்ரெண்ட் ஆனாரு, அதுக்கப்புறம் தான் நிறைய சினிமா அது இது நிறைய கிடைச்சிச்சு. அதுல இருந்து வந்த வருமானத்தை என்ன பண்ணேன்னு தெரியாம குடிச்சு குடிச்சியே மொத்த உடம்பையும் காலி பண்ணிட்டாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குடிச்சு குடிச்சு மொத்தமா காலி பண்ணிட்டு இப்ப ஆளு வந்து சுத்தமா முடியாம இருக்காரு. நான் இப்ப அவரையும் தப்பு சொல்லல, அவரை நான் எதுவுமே சொல்லல. பட் அவங்க சொல்றது எப்படி, அவங்க வைக்கிற பாயிண்ட் என்னன்னா, அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கை அழிஞ்சிட்டுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் கால் பண்ணி ட்ரை பண்ணோம், சித்துக்கு கால் பண்ணி ட்ரை பண்ணோம், பிளாக் ஷீப்ல நிறைய பேர் கால் பண்ணி ட்ரை பண்ணோம், யாருமே இது பண்ணல, யாருமே எங்களுக்கு உதவி பண்ணல. ஏன் உதவி பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உதவி அப்படிங்கறது கேட்கறது ஒரு வழி இருக்கு. எனக்கு வந்து இப்படி முடியாம இருக்கும், யாரா உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி, இல்ல விஜய் சித்து கூட தான் நமக்கு தெரியும், அவங்க எல்லாம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது வேற. அப்படிலாம் சொன்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க, இப்ப கூட கண்டிப்பா பண்ணுவாரா இருக்கும். கண்டிப்பா சித்து ஒரு நல்ல மனுஷன், நமக்கே தெரியும், தங்கமான மனுஷன், கண்டிப்பா பண்ணுவார். பட் இவங்க சொல்றது எப்படின்னா, அதுக்கப்புறம் தான் அழிஞ்சிட்டேன், அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையே போயிட்டு அப்படி சொல்றதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். ரீசெண்ட் டேஸா அவர் மேல ஏதாவது ஒரு கேஸ் போட்டுலாமான்லாம் சுத்துறதுக்கு ஒரு டீம் இருக்கதா செய்யறாங்க, முறுக்கி பாக்கியா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியிடுறதெல்லாம் ஒரு தேவையில்லாத விஷயம். அது வந்து ஒரு சேனல் பண்றாங்க, அது ஒரு தேவையில்லாத விஷயமா எனக்கு தோணுது. ஏன்னா நீங்க குடிச்சு குடிச்சு உங்க உடம்பு அழிச்சுக்கிட்டதுக்கு வேற யாரும் எதுவும் பண்ண முடியாது. அவர் வந்து விஜய் சித்து இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பாரு, சேர்க்க சரியில்லை பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லி முன்னாடியே கூட சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா ஃபாலோ பண்ற நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட் இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, எல்லாம் அவங்க ஹெல்த் அவங்களே முடிச்சுக்கிட்டு அவங்களாலதான் நாங்க அழிஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப தவறான விஷயம், ஹெல்த்தை பாத்துக்கோங்க. சோ இதை பத்தி உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. Vj siddhu vlogs பார்க்காம நீங்க இருக்க மாட்டீங்க, கண்டிப்பா நிறைய பேர் பாப்பீங்க. சோ இதை பத்தி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. ரெண்டாவது டாபிக் பாத்தீங்கன்னா ஹோஸ்ட். என்னடா திரும்ப ஹோஸ்டான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் Kamal சார் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான், Kamal சார் இருக்க வாய்ப்பே இல்லை, ஒரு 90% வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அது இப்போ கன்ஃபார்ம் ஆகுற மாதிரியே இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Kamal சார் சைட்ல இருந்து சேலரி அதிகமா கேட்கிற மாதிரி சொல்றேன். இப்ப லாஸ்ட் சீசன் பார்க்கும்போது 130 கோடியோ சம்திங் எவ்வளவு வாங்கினாங்க அப்படிதான். நம்ம கடைசி சீசன் பயங்கரமான சேலரி வாங்கினதா கேள்விப்பட்டோம். பட் இந்த சீசனை வந்து அவங்க வந்து ஒரு 150 கோர்ஸ் கிட்ட டிமாண்ட் பண்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அது ரூமர்ஸா கூட இருக்கலாம், பட் நிறைய சேனல்ஸ்ல நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அவங்க சைட்ல அவங்க ஷெடியூலும் ரொம்ப டைட்டா இருக்கு. இப்ப Kamal சார் வந்து இந்தியன் 3 பண்றாராம், உங்களுக்கே தெரியும். இந்தியன் 2 பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். இந்தியன் 2ஓட லாஸ்ட்ல இந்தியன் 3க்கான ஒரு ட்ரெய்லர் மாதிரி வச்சு ஒரு இன்ட் வச்சிருக்காங்க. இந்தியன் 3 வரும் பயங்கரமா இருக்கும்னு சொல்லிட்டு இந்தியன் 2வே அங்க அப்படி போயிட்டு இதுல இந்தியன் 3யான்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்பவே யோசித்தாங்க. பட் இருந்தாலும் அதுக்கான ஷூட்டும் ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம தக் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு படமும் போயிட்டு இருக்கு, அதுக்கான ஷூட்டுமே போயிட்டு இருக்கு. ஸோ ஷெட்யூல் வந்து பயங்கரமா டைட்டா இருக்கும். சோ Kamal சார் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு சொல்லி மாத்துறதுக்கான ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியுது, ஒரு படம்னாலே கஷ்டம். சாட்டர்டே சண்டே இங்க வந்து பேசிட்டு போறது. இதுதான் கடைசி சீசன் நடந்துச்சு. அவங்க வந்து நிறைய வெளியே வந்து ஷெட்யூல் கொடுத்து வச்சுட்டு, எனக்கு தெரிஞ்சு இந்தியன் 2 தான் நடக்கும். ஆமா, இந்தியன் 2 தான் அந்த டைம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஷெட்யூல் கொடுத்து வச்சுட்டு இங்கேயும் பண்ண முடியாம அங்கேயும் பண்ண முடியாம தான் மொத்தமா சொதப்பிட்டாரு. இந்த பிக் பாஸ்லயுமே சாட்டர்டே சண்டே வந்து என்ன பேசன்னு தெரியாம ஏது பேசன்னு தெரியாம கண்டென்ட் மாத்தி மாத்தி பேசி ஒரு சைடா ஃபேவரிசம் பண்ணி தான் மொத்தமா கவுத்து பயங்கரமான ஹேட்ரேட் எடுத்துட்டாரு. சோ அதே தப்பா அவர் ரிட்டர்ன் பண்ண மாட்டாருன்னு எனக்கு தோணுது நண்பர்களே. ஏன்னா இவ்வளோ தக் லைஃப், இந்தியன் 3 இவ்வளவு மூவி ஷெட்யூல் இருக்கும்போது பேசாம இவர் வந்து விட்டுட்டு வேற யாரையா உள்ள விடுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. அதான் எப்படி சொல்றேன்னா ஹர்ட் வாங்காம இருப்பாருன்னு சொல்லி தோணுது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல இன்னொன்னு பதிவு பண்றேன், பிக் பாஸ் தமிழ்னா Kamal சார் தான். அது ஒரு பெஞ்ச் மார்க், அதை மாத்த முடியாது. பட் இருந்தாலுமே செகண்டரி இப்ப யாரை பாக்குறாங்க அப்படின்னா Simbu தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எஸ்டிஆர் அவர்கள் தான் வர்றதா பேச்சுகள் வந்துட்டு இருக்குது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க உங்களோட ஹானஸ்ட் ஒப்பீனியன் சொல்லுங்க. எஸ்டிஆர் ஒரு சேஞ்ச் கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்ல எவ்வளவு ஷெட்யூல் இருந்தாலும் எவ்வளவு ஹர்ட் இருந்தாலும் Kamal சார் இருந்தா தான் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுப்போங்க. அடுத்த டாபிக் பாத்தீங்கன்னா அர்ச்சனா. சோ அர்ச்சனா வந்து ஒரு மூவி நடிச்சிருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். பிக் பாஸ் விட்டு வெளியே வந்தோன்னா அதுக்கான ஒரு சின்ன சின்ன பிக்ஸ் எல்லாம் போட்டாங்க. டிமாண்டி காலனி 2, டிமாண்டி காலனி கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஒரு ஒருத்தான படம், ஒரு பயங்கரமா இருக்கும், பயமா இருக்கும். சோ அதுக்கான ரெண்டாவது பாகம், அதாவது ரெண்டாவது பார்ட் வந்து எடுத்திருக்காங்க. சோ அந்த மூவி எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கான ட்ரெய்லரை வந்து ஒரு 1 டே 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுலயே மூவி வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு போட்டாங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து அர்ச்சனாக்கான மூவி வந்து ரிலீஸ் ஆகுது. எவ்வளவு பேர் போய் பார்ப்பீங்க? கண்டிப்பா அர்ச்சனாக்கான ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. எல்லாருமே தியேட்டர்ல போய் பார்த்து சப்போர்ட் பண்ணீங்க நண்பர்களே. டவுன்லோட்லாம் பண்ணாங்க, அது ரொம்ப தப்பு. நான் புதுசா டிஃப்ரெண்டா பேசுறீங்கன்னா ஓகே, அர்ச்சனாக்கான சப்போர்ட்டர்ஸ் அவ்வளவு பேர் இருக்கீங்க. நீங்க பண்ண போற அடுத்த சப்போர்ட் அவங்க மூவியை தியேட்டர்ல போய் பாக்குறதா. சோ மறக்காம எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. ட்ரெய்லர் பார்த்தா எல்லாரும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. சின்ன ஃபேன்ஸ் எல்லாம் இன்னும் இருக்கீங்கல்ல, உங்களை நம்பி தான் சொல்றேன். இருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்தது வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் வந்து நிறைய வந்து கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர் பேரை. ஸோ அதை பத்தி அடுத்த வீடியோல சொல்லலாம். ஸோ இந்த வீடியோல நான் கேட்ட ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டு போயிருங்க. ஒன்னு, விஜய் சித்து மேல வைக்கிற பள்ளிலாம், அதுவும் முக்கியமா இந்த பிஜிலி ரமேஷ் அவங்க போடுற வீடியோலாம் கரெக்டா தப்பா அப்படிங்கறத உங்களோட ஒப்பீனியனை போட்டு போங்க. நான் வந்து இந்த இதுல இருந்து அவரை தப்புன்னுலாம் சொல்ல வரல. அவர் வந்து ஓகே, அவர் வந்து கிடைச்ச ஃபேம் கிடைச்ச காசை வந்து என்ன பண்ணன்னு தெரியாம அந்த மாதிரி குடிச்சு வந்து உடம்பு கெடுத்துக்கிட்டாரு. பட் இருந்தாலுமே இப்போ வந்து விஜய் சித்து தான் அவங்க பண்ண பிராங்க் தான் அப்படின்னு சொல்றது தப்பு அப்படிங்கறத என்னோட ஒப்பீனியன். சோ அதை பத்தி உங்களோட அந்த மறக்காம கமெண்ட்ல போட்டுப்போங்க. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் சேஞ்சஸ் வேணுமா வேணாமல, அதை பத்தி மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. அடுத்து.